ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்க போகிறது பூண்டு வெந்தயத்தை வச்சு கஞ்சி எப்படி பண்ணணும், அந்த கஞ்சி சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக பூண்டு வந்து நம்ம உடலில் உள்ள வாய்வு பிரச்சனையை போக்குறதுக்கு, பூண்டுன்னு சொன்னாலே நம்ம வாய்வு தொல்லை நீங்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் நம்ம வந்து உடல் ஹீட்டை குறைக்கும், உடலுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். வெந்தயத்துலேயுமே பல வகை நன்மை இருக்குது. ரெண்டையுமே நம்ம சேர்த்து சாப்பிட்றனால உடலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் தடுக்குது. நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு சாப்பிட்டோம்னா உடலில் வாய்வு தொல்லை எல்லாமே நீங்கும். நம்ம வந்து பூண்டு கஞ்சி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்த்துருவோம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app என்கிற வெப்சைட் மூலியமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. நம்மளுக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம வந்து பைமோட்டில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். பைமோட்டில் பொருட்கள் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் விலை குறைவாகவும் நல்லா நம்மளுக்கு தரமாகவுமே கிடைக்கிது. நம்ம வந்து இப்போ அதிகமாகவே நிறைய பேர் வந்து ஆன்லைனில் தான் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை நம்ம வந்து பைமோட்டில் ஷாப்பிங் பண்ணோம்னா நமக்கு வந்து பொருட்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக கிடைக்கிது, நல்லா தரமாகவும் இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை, ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்குது பொருட்கள் எல்லாமே. நம்ம எல்லாருமே பைமோட்டில் ஷாப்பிங் பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து இப்போதைக்கு வெந்தயத்தை பற்றி பார்ப்போம். வெந்தயம் வந்து பொதுவாக நம்ம பாட்டியெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண ஒரு மருத்துவம். வெந்தயனாலே நமக்கு அதிகமாக வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. அது மாதிரி மாதவிடாய் பெண்கள் வந்து வயிற்று வலி அதிகமாக இருக்கும்போது இந்த வெந்தயத்தை வந்து கொஞ்சமாக ஊற வச்சு அதை வந்து சாப்பிட்டோம்னா அந்த மாதவிடாய் வலி வந்து வயிற்று வலி வந்து குறையும், அதிகமாக நம்மளுக்கு குளிர்ச்சி தரும். இதை வந்து நம்ம எண்ணெயில் கலந்து தேய்ச்சாலுமே முடி வளர்ச்சிக்கும் வந்து வெந்தயம் வந்து ரொம்ப உதவுது. இதையே நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் உள்ள ஹீட்டை குறைக்கும். பூண்டோட மருத்துவம் வந்து நம்ம அதிகமாக சொல்லவே தேவையில்லை. ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், உடலில் உள்ள வாய்வு பிரச்சனையே நீக்கும். பூண்டு வந்து உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும், அதை வந்து ரத்தத்தை சுத்திகரிக்குது. உடலில் வந்து எந்த ஒரு வாயு பிரச்சனை இருந்தாலும் நீக்கும். அது மாதிரி நம்ம வந்து பூண்டையும் வெந்தயத்தையும் சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்கும். ரெண்டுமே நம்ம உடம்புக்கு அதிகமான சக்தியை கொடுக்குது. அது மாதிரி காய்ச்சல் நேரத்தில், வயசானவங்க சாப்பிட முடியாமல் இருக்கிற நேரத்தில் இந்த கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா உடலில் வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சாதம் வந்து சாப்பிட முடியாத நேரத்தில், இந்த காய்ச்சல் நேரத்தில், அதுக்கப்புறம் வயசானவங்க சாப்பிட முடியாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கஞ்சி வச்சு கொடுத்தோம்னா வயிற்றுக்கு வந்து ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், உடம்பு வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு 2 வகை நன்மை கிடைக்கும். பூண்டோட நன்மையும் நமக்கு கிடைக்கும், வெந்தயத்தோட நன்மையும் கிடைக்கும். Thank you friends, thank you, thank you.